நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். PRK Abdullah IAS academy Kallakurichi, நான் ராமர் பேசுகிறேன். இந்த வீடியோ பதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம குரூப் 4 எக்ஸாமில் வந்து 2024 எக்ஸாமில் எவ்வளோ கொஷின் வந்து நம்ம புக்கில் இருந்து வந்துச்சு சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லைவ் ப்ரூஃப் வந்து காட்ட போகிறோம், சரிங்களா? ஆல்ரெடி நம்ம வந்து 499 ரூபாய்க்கு வந்து நம்ம PRK academy Kallakurichi, சரிங்களா? அதில் வந்து நம்ம இந்தியன் ஹிஸ்ட்ரி ப்ளஸ் வந்து இந்திய வரலாறு, இந்திய புவியியல், இந்திய பொருளாதாரம்னு சொல்லிட்டு 4 புக்கு கொடுக்குறோம், சரிங்களா? இதில் இப்போ லைவில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா பாலிட்டி மட்டும், சரிங்களா? பாலிட்டி கொஷின் மொத்தம் ஒரு 8 கொஷின் வந்திருக்கு. அந்த 8 கொஷினுமே வந்து நம்மளுடைய புக்கில் எல்லா கொஷினுமே வந்திருக்கு. அது புக் ப்ரூஃப் வந்து உங்களுக்கு காட்டுறேன். லைவில் வந்து அது வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? லைவில் வந்து காட்ட போகிறோம். நீங்கள் வந்து பாருங்கள், எல்லா கொஷினுமே இந்த புக்கில் இருந்தால் வந்திருக்கு, சரிங்களா? பாலிட்டி கொஷின் மட்டும் இப்போ ப்ரூஃப் பார்க்கலாம். அடுத்தடுத்து வந்து ஹிஸ்ட்ரி அப்புறம் ஜாகிரபி எக்கனாமிக்ஸ் வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஓகே, கொஸ்டின் நம்பர் 113 பாருங்கள். 113 என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கீழ்கண்ட எந்த மாநிலங்கள் பொதுவான உயர்நீதிமன்றங்களை பெற்றுள்ளன, சரிங்களா? அது ஆன்சர் வந்து பஞ்சாப், ஹரியானா, சரிங்களா? இதே வந்து நம்ம இந்த வந்து tnpsc குரூப் 4 2024 கேட்டிருக்காங்க. நம்மளுடைய மெட்டீரியல் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ மாநில அரசு, சரிங்களா? இதுக்கான கீ ஆன்சர் எல்லாமே பின்னாடி இருக்கும். 10th மாநில அரசு அங்கிற பாடத்தில் நம்ம இங்கே கொடுத்துருக்கோமா இல்லைங்களா? பஞ்சாப், ஹரியானா போன்ற யூனியன் பிரதேசம் சண்டிகர்களுக்கு பொதுவான உயர்நீதிமன்றம், சரிங்களா? கீழ்கொண்ட எது பொதுவான உயர்நீதிமன்றம் அப்படின்னு கேட்டால் பஞ்சாப், ஹரியானா, சரிங்களா? ஓகே, அடுத்தது 116வது கொஸ்டின் பாருங்க. கீழ்கண்ட குழுக்களை கால வரிசைப்படுத்துக அப்படி கொடுத்துருக்காங்க. GVK Rao குழு, பல்வந்தரா மேத்தா குழு, ப்ளஸ் LM Singhvi குழு, அசோக் மேத்தா குழு, சரிங்களா? இதுக்கு ஆன்சர் வந்து 2 4 1 3, சரிங்களா? இது அப்படியே நம்ம மெட்டீரியல் வந்து நம்ம 9ஆம் வகுப்பு உள்ளாட்சி அமைப்புகளில் நம்ம எல்லாமே பின்னாடி கீ ஆன்சர் கொடுத்துருப்போம், சரிங்களா? இதில் வந்து நம்ம அந்த பல்வந்தரா மேத்தா குழு பொறுத்துக்க, அந்த பொறுத்துக்க அப்படியே இங்கே இதில் வந்து கொடுத்துருக்கோம். இது நீங்கள் அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம், சரிங்களா? எல்லாமே கீ ஆன்சர் வந்து நம்ம ஒரு டெஸ்ட் போட்டு பார்க்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக அதை ஒரே மாதிரியாக கொடுத்துருக்கோம், சரிங்களா? அதுக்கப்புறம் அடுத்தது வந்து ஓகே இருக்குங்களா? இதில் இருக்கிறது அப்படியே இருக்குங்களா? ஓகே, அடுத்தது tnpsc 2015, அது 2024 கொஸ்டின் தான். மனித உரிமைகள் நாள் 115 கொஸ்டின். மனித உரிமைகள் நாள் எந்த நாள் கொண்டாடப்படுகிறதுனா டிசம்பர் 10, சரிங்களா? இது அப்படியே நம்ம மெட்டீரியல் எப்படி இருக்குன்னா நைன்த்து பாடம் மனித உரிமைகள் சொல்லிட்டு இருக்கும். அதில் உங்களுக்கு 12வது கொஸ்டினாக கொடுத்துருக்க பாருங்க. மனித உரிமைகள் நாள் ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் 10ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது, சரிங்களா? கீ ஆன்சர் எல்லாமே பின்னாடி இருக்குது. உங்களுக்கு வந்து கீ ஆன்சர் வந்து காட்டுறேன். எதுக்காக இது வந்து இப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு டெஸ்ட் போட்டு பார்க்கணும் ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு அப்படிங்கிற மாதிரி தான், சரிங்களா? ஓகே, பாருங்கள், மனித உரிமைகளால் இங்கே என்ன போட்டிருக்கு, டிசம்பர் 10, சரிங்களா? ஓகே, அடுத்தது பாருங்கள், இந்த வெளிநாடு வாழ் இந்தியர் தினம், அதுவும் உங்களுக்கு ப்ரூஃப் காட்டுறேன். இந்த அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்கள், இந்திய அரசியலமைப்பின் சிற்பி, இந்திய அரசியலமைப்பின் தந்தை எல்லாமே ஒன்று தான். இது வந்து டாக்டர் BR Ambedkar. நம்மளுடைய மெட்டீரியல் வந்து இந்திய அரசியலமைப்புங்கிற 10ஆம் வகுப்பில் நம்மளுடைய இதில் இந்திய அரசியலமைப்பின் தந்தை சிற்பி யார் அப்படின்னு கேட்டால் BR Ambedkar. ஏன்னா இந்திய அரசியலமைப்பு உருவாக்குனதாவே அது தந்தை சிற்பின்னாவே எல்லாருக்குமே தெரியும் BR Ambedkar, சரிங்களா? இது வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம்.
ஓகே பாருங்கள், வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம். சரிங்களா? வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம் அப்படிங்கிறது ஜனவரி 9. இது நம்மளுடைய புக் ப்ரூஃபில் வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்கள், 8ஆம் வகுப்பு குடிமக்கள் குடியுரிமை அப்படிங்கிற பாடத்தில் எங்கே இருக்குது? வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் அப்படின்னா அது இங்கிலீஷில் பிரவாசி பாரதிய தினம் கூட கேட்பாங்க. அது வந்து ஜனவரி 9. சரிங்களா? ஓகே, இதில் வந்து இந்த இடத்துல கொடுத்து 26வது கொஸ்டினாக நம்ம வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? இது எல்லாமே இன்னும் ஃபில் பண்ணாமல் இருக்குது. நம்ம புக் பேக்கில் வந்து ஃபுல்லாகவே நம்ம வந்து கீ ஆன்சர் கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் படிச்சுட்டு கூட ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ டெஸ்ட் போட்டு ஃபில் பண்ணலாங்கிறதுக்காக கொடுத்துருக்கு. சரிங்களா? ஓகேங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், எத்தனை கொஸ்டின் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா 114வது கொஸ்டின், எந்த ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்டது? சரிங்களா? 2004 அப்படிங்கிறது ஆன்சரு. சரிங்களா? இது வந்து நம்ம பேஜ் நம்பர் 1ல நம்ம கொடுத்துருப்போம். சரிங்களா? இதில் பேஜ் நம்பர் 1ல இதில் மொத்தம் 2200 கொஸ்டின் இதில் இருக்குது. இதில் வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு பாடமே இதில் பார்ப்போம். சிக்ஸ்த்தில் பன்முகத்தன்மை அறிவோம் அப்படிங்கிறதுல இப்போ கொடுத்துருக்காங்களா, தமிழ் மொழி செம்மொழியாக மத்திய அரசால் அறிவிக்கப்பட்ட ஆண்டு 2004. சரிங்களா? ஏன்னா லைன் பை லைன் கொஸ்டின் வந்து இது எடுத்துருக்கிறதுனால தான் உங்களுக்கு எல்லாமே இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. சரிங்களா? இது எல்லாமே இதில் வந்து கீ ஆன்சர் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு பாருங்களேன், இந்த மனித உரிமைகள் அப்படின்னா இப்போ காந்தியடிகள் எங்கே தள்ளிவிடப்பட்டார், அது இன ஒதுக்கல் கொள்கை எதனால் கொண்டு வந்தாங்க, இப்போ மார்ச் 10 சொன்னோம் இல்லையா, சரி மனித உரிமைகள் தினம் 10 சொன்னோம், அந்த மாதிரி அக்டோபர் 24 என்ன கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா கீ ஆன்சரில் இதில் கொடுத்துருப்போம். சரிங்களா? இது எல்லாமே எந்த நோபல் பரிசு, இது எல்லாமே இதான் இப்படி தான் கீ ஆன்சர் எப்படி சார் இருக்கும்னா இப்படி தான் இருக்கும். ஒரு பாடம்னா இப்போ 9th அரசியல் கட்சிகளுக்கு பாடம் வந்து கீ ஆன்சர் இப்படி தான் இருக்கும். சரிங்களா? இந்த கீ ஆன்சர் தான் நீங்கள் வந்து பின்னாடி நீங்கள் குறிக்கணும். ஃபஸ்ட்டு தெரியுதான்னு பார்க்கணும். தெரியல அப்படின்னா நீங்கள் ஆன்சர் குறித்து படிச்சு ஒன்ஸ் ஒரு டைம் ஆன்சர் குறித்து படிச்சிட்டிங்கன்னா எக்ஸாம் போகிற வரைக்கும் மறக்காது, ரிப்பீட்டடாக அப்படியே நீங்கள் ரிவிஷன் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதான். சரிங்களா? ஒவ்வொரு பாடத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கும். எல்லாமே வந்து கொஷின் வந்து ஒவ்வொரு பாடம் விடாமல் எல்லா பாடத்துக்குமே வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின் எடுத்திருக்கோம். சரிங்களா? ஓகே, அதுக்கப்புறம் பாருங்கள், இது மத்திய அரசு மாநில அரசு. இதுக்கப்புறம் வந்து ஒரு கொஷின் இருக்குது. என்ன அப்படி சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த ஆணையர் கொஷின் ஒன்று, பஞ்சாயத்து கொஷின். இப்போ உதாரணத்துக்கு இந்த கொஷின் கேட்டிருக்காங்க பாருங்க, 3 அடுக்கு பஞ்சாயத்து. சரிங்களா? 3 அடுக்கு பஞ்சாயத்து வந்து என்னென்ன பஞ்சாயத்துன்னு கொடுத்துருப்பாங்க. இது வந்து நம்ம வீடியோவில் கொடுத்துருப்போம். என்னென்னா சரிங்களா, அந்த பஞ்சாயத்து, இடைநிலை பஞ்சாயத்து, மாவட்ட பஞ்சாயத்து, இடைநிலை பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்போம் இல்லையா? அது வீடியோவில் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ பார் கோடு லிங்க் இதில் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இங்கே பாருங்கள், 163வது கொஸ்டினில் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. கிராம பஞ்சாயத்து, இடைநிலை பஞ்சாயத்து, மாவட்ட பஞ்சாயத்து 3 அடுக்குகளை கொண்டது. சரிங்களா? இது ஒரு கொஸ்டினுங்களா. அதுக்கப்புறம் இந்த வினாக்கள் வந்து நகராட்சி நிர்வாகத்தின் முதன்மை நிர்வாக அலுவலர் யார்? ஏன்னா நகராட்சி நிர்வாகம் அப்படின்னா நகராட்சி ஆணையர். ஏன்னா கேள்வி பதில் இருக்கு, நகராட்சி ஆணையர். இது வந்து உள்ளாட்சி அமைப்புகள் வந்து நம்ம 9th புக்கில் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து டீப்பாக வேணும்னா உள்ளாட்சி அமைப்புகள் வந்து 11th book வந்து நம்ம பார்க்கணும். சரிங்களா? அது எப்படி சார் பார்க்குறது? வீடியோ 11th 12th என்ன சார் வீடியோ பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், இதில் வந்து இந்திய அரசியலமைப்பு 11th plus 12th இது எல்லாத்தையுமே வந்து QR கோடு கொடுத்துருக்கோம். இப்போ ப்ளே ஸ்டோரில் போயிட்டு QR கோடு ஸ்கேனர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இந்த வீடியோ எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? இப்போ உள்ளாட்சி அரசாங்கம் இந்த பாடத்தை டீப்பாக பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஆன்சர் வந்து அடிச்சிடலாம், சரிங்களா? அப்புறம் மக்களாட்சி, தமிழக அரசின் வளர்ச்சி, இந்திய அரசியலமைப்பு, சட்டமன்றம், ஆட்சித்துறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலபஸ் எந்த லெசனோ அது மட்டும் தான் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து 11th 12th, சரிங்களா? இது வந்து என்ன தெரியுது அப்படின்னா ஒரு 10 கொஸ்டின் கேட்டாங்கன்னா 9 கொஸ்டின் வந்து என்னது வந்து 6 to 10க்குள்ளே வந்துருச்சு. அதுக்கப்புறம் 11th 12th extra நீங்கள் பார்த்து வச்சுட்டா போதும், சரிங்களா? அதனால் 11th 12th உங்களுக்கு என்ன கொடுத்துருக்கேன், உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருக்கோம். இதுதான் உங்களுக்கு புக் ப்ரூஃப். உங்களுக்கு புக் ப்ரூஃபை வந்து காட்டிட்டேன், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம 2024 குரூப் 4 கொஸ்டினில் இப்போ ஒரு 8 கொஸ்டின் வந்துன்னா 8 கொஸ்டினுமே இந்த புத்தகத்திலிருந்து உங்களுக்கு ப்ரூஃப் காட்டிட்டேன். அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து என்ன காட்ட போகிறேன், இப்போ எக்கனாமிக்ஸ், ஹிஸ்ட்ரி எல்லாமே வந்து நம்ம புக்கில் இருந்தால் எடுத்திருக்காங்க. நீங்கள் எப்படி படிக்கணும், நம்ம ஸ்கூல் புக்கு வந்து ரெடி பண்ணதுனால கன்ஃபார்மாக இந்த புக்கில் வந்து நம்ம ரிவிஷனுக்கு நீங்கள் லைன் பை லைன் கொஸ்டின் எடுக்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸ்கூல் புக்கில் பேர பேராவாக இருக்கும் இல்லையா? இப்போ உள்ள குடிமக்கள் குடியுரிமைனா இவ்வளோ கொஸ்டின் மட்டும் படித்தா போதும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துருங்க. இந்த 60 கொஸ்டின் படிச்சுட்டு ஒரு டைம் ரிவிஷன் பண்ணிட்டா போதும். எக்ஸாம் டைமில் ரிவிஷன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். புக் வச்சுட்டு படிக்கிறப்போ உங்களுக்கு என்ன இருக்கும், ஐயோ பேரா பேராக இருக்குது, எது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு படித்தாலும் படிக்காத மாதிரி தெரியும், சரிங்களா? அதுக்கு தான் நம்ம இப்போ லைவில் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கோம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஃபாலோ பண்ணிங்க. இப்போ ஒரு 8 கொஸ்டின் வந்து நம்ம காட்டிருக்கோம். 9 கொஸ்டின் 10 கொஸ்டின் வந்துச்சு அப்படின்னா 8 9 கொஸ்டின் இதில் வந்துச்சு, ப்ளஸ் வீடியோவில் ஒரு கொஸ்டின் காட்டியிருக்கோம், சரிங்களா? அதனால் வந்து கண்டிப்பாக இந்த புக்கு வந்து உங்களுக்கு வந்து 4 புக்குமே சேர்த்து, சரிங்களா? அதாவது ஜாகிரஃபி, வரலாறு, பாலிட்டி ப்ளஸ் வந்து எக்கனாமிக்ஸ், சரிங்களா? இந்த எக்கனாமிக்ஸில் வந்து எல்லா புக் பேக்கும் இதில் இருக்கும். இதில் வந்து என்னென்னா 765 இப்போ எக்கனாமிக்ஸ் கொஸ்டின், 2100 புக் பேக் கொஸ்டின் அது இருக்கும், சரிங்களா? அதுமாரி அரசியலமைப்பில் ஒரு 2500 வினா விடைகள் இருக்கும். ப்ளஸ் வந்து வரலாறுல வந்து 3000 வினா விடைகள் இருக்கும். வரலாறுல 3000 வினா விடைகள். அதுக்கப்புறம் வந்து ஜாகிரஃபியில் வந்து 2900, சரிங்களா? அவ்வளோ இருக்குது எல்லாமே. ஜாகிரஃபி எல்லாமே இப்போ புக்கு ப்ரூஃப் காட்டுறேன். இதான் வந்து ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் 2024, சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்டு வந்து ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாரு, உங்களுக்கு வந்து புக்கு ப்ரூஃப் வந்து வீடியோ காட்டுங்க, எந்தெந்த புக்கில் என்னென்ன கொஸ்டின் வந்திருக்குன்னு காட்டுங்கன்னு சொன்னார். ஃபஸ்ட்டு உங்களுக்கு பாலிட்டி வந்து காட்டிட்டேன். பக்காவாக பாலிட்டியில் இப்போ 10 கொஸ்டின் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டோம், தயார் பண்ணிட்டோம். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல நல்ல கமெண்ட்ஸு, ஃபீட்பேக் எல்லாமே கொடுத்தா நண்பர்கள் எல்லாருக்குமே நன்றி. புக்கு எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன், thanks சொல்லிக்கிறேன். ஒன்ஸ் மோர் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே வாழ்த்துக்கள், சரிங்களா? ஓகே, நன்றி. அடுத்த வீடியோ சூப்பராக அழகாக சந்திக்கலாம். நன்றி. உங்களுக்கு இந்த புக்கு வேணும் அப்படின்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஃபாலோ பண்ணிங்க. வாட்ஸ்அப் அது டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சூப்பராக அழகாக சந்திக்கலாம், சரிங்களா? ஓகே, நன்றி. வாழ்க வளமுடன். நன்றிங்க.